Hello friends, welcome Sanjay Dev VLOGS. இன்று நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நிறைய பேருடைய கனவே சொந்த வீடு கட்டி குடி போகணும் தான் நிறைய பேருக்கு ஆசை. எல்லாருடைய கனவுமே அதுவாக தான் இருக்கும். ஒரு சின்ன வீடாக இருந்தாலும் ஒரு ஓட்டு வீடாக இருந்தாலும் சொந்த வீடாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லோருமே அந்த கனவோடு தான் நம்ம வாழ்ந்துகிட்ருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் சின்ன சின்ன பரிகாரங்கள்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக லைஃப்பில் உங்களுக்கு கண்டிப்பாக சொந்த வீடு அமையுங்க. அப்படி என்ன பரிகாரம்னு பார்க்குறீங்களா? சிம்பிள் தாங்க. இந்த இப்போ இருக்கிற வைகாசி மாதத்தில், வைகாசி மாதம் 30 நாளுங்களே நீங்கள் விடிகாலை எழுந்து 4 to 5க்குள்ளே நீங்கள் விளக்கேற்றி நீங்கள் வழிபட்டு முருகரை வழிபட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், முருகருடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடச்சி நீங்கள் வேண்டுற விஷயங்கள் கண்டிப்பாக நிறைவேற்றி வைப்பார். கடன் பிரச்சனை என்னென்ன உங்களுக்கு பொருள் சேதாரம் எது இருந்தாலுமே நீங்கள் மனசை விட்டு முருகரை வழிபாடு செய்யுங்க. இந்த வைகாசி மாதம் ரொம்ப உகந்த மாதம் முருகருக்கு தாங்க. அதனால் நீங்கள் இந்த மாதம் முழுவதுமே முருகருக்கு நீங்கள் வழிபாடுங்க செய்யுங்க. டெய்லியும் காலையில் 4 to 5க்குள்ளே நீங்கள் விளக்கேற்றி வழிபாடுங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் செஞ்சால் இன்னும் நல்ல விசேஷம். அதே வைகாசி மாதத்தில் முருகருக்கு உகந்த மாதத்தில் நீங்கள் செஞ்சீங்கன்னா இன்னும் நிறைய விசேஷங்கள் நடக்கும். உங்களுக்கு என்னென்ன வேண்டுதல் இருக்குதோ எல்லா வேண்டுதலுமே நீங்கள் எழுதி முருகர்கிட்ட வணங்குங்க. அதே போல் வேல்மாறல் பாராயணம் செய்யுங்க. கண்டிப்பாக வேல்மாறல் படிக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக நல்லது நடக்குது. நம்ம இந்த வைகாசி மாதத்தை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நீங்கள் இதை வழிபாடு பண்ணுங்க. அதே போல் பிரம்ம முகூர்த்தத்தில் 6 வெத்தலை வைத்து ஒரு அகல் விளக்கு வைத்து அதில் நெய் ஒரு ஸ்பூன் போட்டு தூய்மையான பசு நெய்யில் விளக்கேற்றுங்க. அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி 6 தீபங்கள் போட்டு 6 வெத்தலை வைத்து நீங்கள் வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் வேண்டுதலை கண்டிப்பாக முருகர் நிறைவேற்றி வைப்பாருங்க. இதை நான் கண்டிப்பாக என்னோடய ஃப்ரெண்டுங்க எல்லாருக்குமே நான் சொல்லியிருக்கேன், எல்லாருமே செஞ்சுருக்காங்க. நீங்களும் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் செய்யுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for videos.